இப்போது எவ்வளோ அருமையான ஒரு இட்லி பாருங்கள். இது என்னன்னாக்கா பீஸ் பீஸாக இருக்குது, வேறு எதுவும் கிடையாது. இட்லி பொடி இட்லி. இதை வந்து அருமையான ஒரு பொடி இட்லியை நம்ம வந்து செஞ்சு அசத்தலாம். அதாவது இது வந்து நம்ம டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுக்கலாம், ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போகலாம், சாப்பிட்லாம். அதே மாதிரி வீட்லேயும் ஒரு பிளேட்டில் போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ஒரு பீசஸ் பீசஸாக உட்காந்து அதை டிப் இது பண்ணி டிப் பண்ணி சாப்பிடாம அப்படியே எடுத்து எடுத்து ஒரு ஒரு பீஸ் பீஸாக சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி ஒரு இட்லியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. Hello, welcome to Banumathi Guru kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு பொடி இட்லி பண்ணலாம். அது வந்து இந்த கிளைமேட்டுக்கு வந்து நல்லா இட்லி பண்ணி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பொடி இட்லி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் பாருங்கள் இட்லிகள் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கொஞ்சம் நம்மளுக்கு எப்படி வேணுமோ அப்படி நம்ம இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு அப்படி அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லார் வீட்லேயும் சின்ன இட்லி செய்கிற தட்டுங்கள் இருக்காது, அதுக்காக தான் நான் வந்து இந்த மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். குட்டி குட்டி இட்லியாக தட்டு இருந்ததுன்னா நீங்கள் குட்டி குட்டி இட்லி கூட செஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் இப்போ சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கிறேன். இல்லை இந்த மாதிரி பாருங்கள், பீஸ் பீசஸாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம கடாயை ஸ்டவ் ஸ்டவ்வில் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய், மிளகாப்பொடி இதாகிற அளவுக்கு நல்லா விட்டுக்கணும். கொஞ்சம் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் சீரகம், ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் செவந்த உடனே லைட்டாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா சீரகம் வந்து நல்லா கமகமான்ற வாசனை. இந்த சீசனுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கணும், ஏன்னா நிறைய பேருக்கு கோல்டு காஃபெல்லாம் நிறைய இருக்குது. ஜீரகம் வந்து அவ்வளோ மெடிசின்ஸ் வேல்யூ இருக்குது அதில். இது உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவந்தடிச்சு இப்போது கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் இட்லி மிளகாய் பொடி, இது இட்லி மிளகாய் பொடி நல்லா ஒரு ரெண்டு மூணு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இட்லி மிளகாய் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இதில் சேர்த்துருவோம். பாருங்கள், இதுலேயே சேர்த்தாச்சு. இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஒரு செகண்ட் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு, இல்லைன்னா மிளகாய் பொடி வந்து க இதாகிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தான் நான் வந்து இதில் போட்டிருக்கேன். இப்போது இப்போது இட்லிகளை வந்து இதில் போட்டுக்கலாம்.
இப்போ வேணால் நம்மளுக்கு ஒரு செகண்டு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கலாம். மிளகாய் பொடி போடும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ நான் ஒரு செகண்டு ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கிறேன். இதெல்லாம் நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், பாக்ஸில் போட்டு கொடுக்கவும் நல்லாயிருக்கும், ஒரு ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்குமே நல்லாயிருக்கும். பாருங்கள், இட்லி மிளகாய் பொடி கூட ரெண்டு மூணு வெரைட்டியாக செய்யலாம். நல்ல இது வந்து எள்ளு சேர்த்து மிளகாய் பொடி, கருப்பு எள்ளு சேர்த்து மிளகாய் பொடி, இது அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், ரொம்ப ஆயிலும் இல்லாமல் மிளகாய் பொடியும் நல்லா அதில் இட்லி நல்லா மேலே சேர்ந்தாச்சு. சப்போஸ் இன்னும் கொஞ்சம் மிளகாய் பொடி வேணும்னா இப்போ கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இது மேலே கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் கீயை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். கீ சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி. நல்லா இதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் பிரட்டி கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இட்லி வந்து செஞ்சு தான் இது வந்து செஞ்சால் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு காலையில் டைம் இல்லைன்னா நீங்கள் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி செஞ்சு ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஆறுன இட்லி இருக்குங்களா, அப்போ வந்து நம்ம உடனே காலையில் எழுந்திரிச்சு அதை வந்து நல்லா பீசஸ் போட்டு இந்த மாதிரி செஞ்சிடலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பரான இட்லி ரெடி. இது எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அருமையான ஒரு இட்லி. இட்லிகளை இப்படி வச்சு கொடுத்தா குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இது மாதிரி எவ்வளோ நல்லாயிருக்கு. ஒரு பத்து இட்லி தான் நான் செஞ்சுருக்கேன். ஓ, எல்லாம் ஓடுது இட்லி எல்லாம். அருமையான இட்லி ரெடி. இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சாஸ் கூட போட்டு கூட கொடுக்கலாம், எல்லாம் சாப்பிடுவாங்க. அருமையான இட்லி.
இட்லி இது மாதிரி செஞ்சு மிளகா பொடி பொடி இட்லி செஞ்சு நீங்கள் கூட போ அசத்துங்க. ஒரு பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்க்கெல்லாம் நம்ம போனோம்னாக்கா பொடி இட்லிக்கு எவ்வளோ காசு கொடுத்து வாங்குகிறோம் இல்லைங்களா? அதில் வந்து நம்ம இட்லி பொடி செய்யும்போது கருப்பு எள்ளு போட்டு செஞ்சிங்கன்னா தான் ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது கருப்பு எள்ளு போட்டு செஞ்ச ஒரு பொடி தான் இது, அருமையாக இருக்கும். இது வந்து இதே மாதிரி பா நீங்களும் செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ட்ரு ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.